நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. எப்பவுமே நம்மளோட நிகழ்ச்சியில ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பெண்கள் அவங்களுடைய பயண அனுபவங்களை பத்தியும் நமக்கு தேவையான நிறைய விஷயங்களை பத்தியும் பகிர்ந்துக்குவாங்க இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க ஈரோட்ல லேபர் வெல்ஃபேர் யூனியன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மிஸ்ஸஸ் Yuvarani மேம் அவர்கள் தான் நிகழ்ச்சியில இணைந்திருக்காங்க. ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய திட்டங்கள் எல்லாத்தையுமே சரிவர கொண்டு போய் சேர்க்கறதுல இவங்க ஒரு முக்கியமான பங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில இவங்களோட பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு, என்ன பணி பண்ணிட்டு இருக்காங்க, இது மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், இந்த மாதிரியான நிறைய தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருக்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம், என் பேரு Yuvarani. நான் ஈரோடு ஸ்பீடு நிறுவனத்திலிருந்து பேசுறேன். ஆஹ் நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபீல்ட்ல ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்களுக்காக என்னால முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் வந்து ஃபீல்டுக்குள்ள இறங்கி என்னால என்னெல்லாம் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற இதுல நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே மேம், ஸோ மக்களுக்காக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ என்னென்ன பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை வருஷமா பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் இதுல வந்து ஒரு செவன் இயர்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு டூ இயர்ஸ் வந்து அதாவது முழு இன்வால்வ்டோட இல்லாம ஒரு பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு ஃபைவ் இயர்ஸா பார்ட் டைம் ஃபுல் டைமா இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா லேபர் வெல்ஃபேர் யூனியன் அப்படிங்கிறத ஒரு கான்செப்டை நான் எடுத்து நான் செஞ்சிட்டு இருக்கேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிங்க நாம உறுப்பினரா அவங்களுக்கு இதை இன்ட்ரோ கொடுத்து அதை ஏன் இதை நம்ம பண்ணணுங்கிற அறிமுகம் அவங்களுக்கு கொடுத்து இதை நம்ம எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கிட்ட ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிகளுக்கு மத்தியில நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
இப்போ அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஸோ அந்த தொழிலாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்ல என்னென்ன மாதிரியான வசதிகள் இருக்கு மேம்?
இதுல என்னென்ன வசதிகள்ங்கிறத விட அரசாங்கம் நிறைய வகை இடங்கள்ல நிறைய வழிகள்ல வந்து சலுகைகள் கொடுக்குறாங்க. அந்த வகையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அமைப்பு சாரா கட்டுமானம் அப்படிங்கிற ஒரு வகையான, அதாவது அவங்க செய்யற தொழிலை வந்து ஆஹ் அரசாங்கத்துல இப்ப பிரைவேட்டா வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டு இருக்கும், அவங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும். ஒரு அமைப்பு சாரா அப்படிங்கிறதுல வந்து அவங்க ஒர்க் பண்றவங்களுக்கு எந்த அங்கீகாரமும் இருக்கு, ஆனா அதை அவங்க வெளிப்படுத்த தெரியறதில்ல. அப்படிங்கிற பட்சத்துல இது வந்து அரசாங்கத்துல நானும் ஒரு தொழிலாளி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குறோம். அதன் மூலியமா அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்து எஜுகேஷன் சப்போர்ட் கிடைக்குது, அவங்களுக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் கிடைக்குது, அவங்க குழந்தைங்களுக்கான அதே நபருக்கான மேரேஜ் உதவித்தொகை கிடைக்குது. ஆஹ் அவங்க இயற்கையா இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு அது ஒரு பெரிய சப்போர்ட்டிவா உதவித்தொகை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எல்லா வகையான உதவிகளும் அதுல இருக்கு.
அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்குன்னு சொல்லி பென்ஷன் எதுவும் இருக்கா? அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப கம்பெனியில ஒர்க் பண்றாங்க, ஒரு பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறாங்கன்னாவே அவங்க ஒரு தொழிலாளி அப்படிங்கிற ஒரு அங்கீகாரத்தை வாங்கிடுறாங்க. அமைப்பு சாரா தொழில செய்யற அவங்களுக்கு ஒரு கடைகளுக்கு போறாங்க, ஒரு சின்ன பெட்டி கடை வச்சிருக்காங்க, சாலையோரம் வேலை செய்யறாங்க, அல்லது வேற எங்கேயாவது லேபரா ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த அங்கீகாரமும் கிடைக்கிறது இல்ல. அரசாங்கத்துக்கிட்டையும் அவங்க ஒரு தொழிலாளிங்கிற அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லை. நம்ம அமைப்பு சாராவில் அவங்க பதிவு பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அறுபது வயசுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல இருந்தாலும் சரி வேலைக்கு போனாலும் சரி அவங்களுக்கு வந்து பென்ஷனுங்கிற ஒரு ஸ்கீம் அதுல கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து இப்போ மாசம் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து மாசம் மாசம் அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க இருக்கும் வரை அது உதவித்தொகை கிடைச்சிட்டு இருக்கு.
இப்போ வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்குமே பென்ஷன் அப்படின்ற வசதிகளும் இருக்க தான் செய்யுது இல்லையா? முதல்ல அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம யாரை சொல்லுவோம் மேம்?
அமைப்பு சாராங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு கம்பெனியில ஒரு பிஎஃப்இஎஸ்ஐ இல்லாம ஆஹ் இண்டிவிஜுவலா ஒர்க் பண்றாங்க. இப்ப இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் இன்னைக்கு ஒரு கம்பெனில ஒர்க் பண்றேன், ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்றேன், இன்னொரு கம்பெனியில போய் இன்னொரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்றேன். ஒரு நிலையான வேலை இல்லை. ஆஹ் அவங்களா ஒரு ஒரு பிடிப்பு இல்லாம இருக்காங்க இல்லையா, ஏதாவது ஒரு தொழில் செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த தொழில் தான் அப்படிங்கிறதுல ஸ்டாண்டர்ட் இல்லாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே அமைப்பு சாராக்குள்ள வரும். ஒரு யூனியனுக்குள்ள போகாம, ஆஹ் ஒரு கம்பெனிக்குள்ள போகாம, பிஎஃப்எஸ் இஎஸ்ஐ இல்லாம வேலை செய்யற எல்லாருமே அமைப்பு சாராக்குள்ளதான் வருவாங்க. ஒரு கடைகள்ல வேலை செய்யற ஒரு லேபர் ஆகட்டும், சின்ன பெட்டி கடை வச்சிருக்கட்டும், சாலையோரம் ஒரு ஒரு காய்கறி வியாபாரம் ஆகட்டும், ஒரு தள்ளு வண்டி வச்சு வேலை செய்யட்டும், இவங்க எல்லாமே அமைப்பு சாராக்குள்ளதான் வராங்க.
ஓகே மேம். ஸோ இவங்க எல்லாருமே அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு வர்றாங்கன்னு சொன்னீங்க. பட் நான் ஒரு அமைப்பு சாரா தொழிலாளர் அப்படின்னு சொல்லி அதில் நம்ம இணைஞ்சிக்கிறது எப்படி மேம்?
அதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நம்மள மாதிரி யூனியன்ஸ் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க. அந்த யூனியன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அரசாங்கம் வெளியில போய் ஃபீல்டுக்குள்ள இறங்கி வேலை செய்ய முடியாது. அந்த வேலையை வந்து செய்யறதுக்கான அங்கீகாரத்தை ஒரு யூனியனுக்கு கொடுக்குறாங்க. அந்த யூனியன் வந்து நம்ம கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணி அந்த தொழிலாளிக்கான சலுகை எல்லாம் வாங்கி கொடுக்குறோமா அப்படிங்கிறத நம்மள ஃபர்ஸ்ட் அரசாங்கம் ஒரு த்ரீ இயர்ஸ் மானிட்டர் பண்ணி இவங்க சரியா செய்வாங்கங்கிற அங்கீகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த யூனியன் வந்து அந்த தொழிலாளர்கள்கிட்ட அரசாங்கம் இந்த சலுகையெல்லாம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து சொல்றோம். அதுக்கப்புறம் அவங்க அதன் மூலியமா வந்து அவங்க ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இப்ப ஆதார் கார்டு தான் யார் அப்படிங்கிற ஒரு அங்கே ஒரு அடை ஐடென்டிஃபை, அதுதான் ஆதார் கார்டுங்க. ரேஷன் கார்டு தன் குடும்பத்துல எத்தனை நபர் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடி ப்ரூஃப். இந்த மாதிரி ஆதார், ரேஷன், பேங்க் புக்கு, அவங்களுடைய போட்டோ, இது எல்லாம் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வச்சு அவங்களுக்கு வந்து ஆன்லைன்ல நம்ம ரெஜிஸ்டர் பண்றோம். இது எல்லாம் வெரிஃபை பண்ணி அந்த யூனியனோட தலைவரும் அந்த செயலாளரும் அவங்க இருக்கிற இடத்துல போய் வெரிஃபை பண்ணி அவங்களுக்கு கவர்மெண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ தொழிலாளர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது அமைப்பு சாரா மாதிரி வேற என்னென்ன மாதிரியான உரிமை சட்டங்கள்லாம் செயல்பாட்டில் இருக்கு?
அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழிலாளிக்கு கிடைக்க வேண்டிய இந்த டைமிங்ல தான் வேலை செய்யணும், இந்த டைமிங்ல இருந்து இப்போ எயிட் ஹவர்ஸ்னா எயிட் ஹவர்ஸ்க்குள்ள வேலை செய்யணும். அவங்களுக்கு வந்து வீக் மே ஒண்ணுன்னா அந்த அன்னைக்கு லீவ் கொடுக்கணும், இந்த மாதிரி காந்தி ஜெயந்தினா அவங்க லீவ் கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லா வகையான உரிமைகளும் அவங்களுக்கு உண்டு. அவங்க கேட்கறதுக்கான அனைத்து உரிமைகளும் உண்டு. ஒரு லேபர் சம்பளம் கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு அதை தட்டி கேட்கிற உரிமையும் உண்டு. அதுக்கான இன்னைக்கு ஒரு கோர்ட்டு, லேபர் கோர்ட்டு இருக்கு, அதுல போய் அவங்க புகார் கொடுக்கலாம். ஒரு லேபருக்கு அனைத்து உரிமைகளுமே உண்டு ஒரு தொழிலாளிக்கு. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து கம்யூனிட்டி பேஸா வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பிரிக்கும் போது ஆண் தனியா பெண் தனியான்னு பிரிச்சாலுமே லேபருங்கும் போது ஆண் பெண் திருநங்கை எல்லாருமே வந்துருவாங்க. யூத்துங்கிறதும் தொழிலாளிக்குள்ள அடங்குவாங்க, முதியோருங்கிறதும் தொழிலாளிக்குள்ள அடங்குவாங்க, அனைவருமே அந்த தொழிலாளிங்கிற ஒரு இதுக்குள்ள அடங்கிடுறாங்க. இப்ப அப்படிங்கும் போது அவங்களுக்கான அனைத்து உரிமைகளுமே அந்த கிடைக்குது.
ஸோ வந்து நீங்கள் சொன்னீங்க ஒரு லேபர் வெல்ஃபேர் யூனியன் மூலமாக அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தேவையான திட்டங்கள் எல்லாத்தையுமே வழங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஸோ இதை தாண்டி குழந்தைங்களுக்காக என்னென்ன திட்டங்களை நீங்கள் வழங்கிட்டு இருக்கீங்க மேம்?
இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம முதல்வரே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் கல்யாணத்துக்கு உதவித்தொகை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, ஆஹ் நகை கொடுத்தாங்க, அதையெல்லாம் ப்ரொமோட் பண்ணாங்க, டெலிவரிக்கு காசு கொடுத்தாங்க. இப்ப அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவரு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு ஸ்கூல்ல படிக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்களுக்கு மந்த்லி மந்த்லி உதவித்தொகை கொடுக்குறாங்க. அது இப்போ வருஷத்துக்கு இப்போ ஒரு கல்யாணம் பண்றாங்க இருபதாயிரம் காட்டிலும் இன்னைக்கு அவங்க அஞ்சு வருஷம் படிக்கும்போது அஞ்சு வருஷத்துக்கான உதவித்தொகை கம்பேர் பண்ணும்போது அதை விட இது மிகப்பெரிய ஒரு உதவித்தொகை. அது மட்டும் இல்லாம அதே சேம் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, ஆரம்ப காலத்துல இருந்து நமக்கு இது வந்து உருவானது பாத்தீங்க அப்படின்னா, நம்ம மறைந்த முதலமைச்சர் அம்மா ஜெயலலிதா ஜெ ஜெயலலிதா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல வந்து கட்டுமானம் அப்படிங்கிற ஒரு தொழிலாளர் நல வாரியத்தை வந்து உருவாக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல மறைந்த கலைஞர் ஐயா அவர்கள் வந்து இது மறுபடியும் ஆட்டோ, முடி திருத்துவோர், தையல், பனை மரம், இந்த மாதிரி ஒரு ஏழு வகையான அமைப்பு உடல் உழைப்பு நல வாரியத்தையும் உருவாக்குறாங்க. இப்ப இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலமா நாற்பத்தைந்து ஆண்டு காலமாவே இந்த உதவித்தொகைகள் கிடைச்சிட்டு இருக்குது. மா வருஷம் வருஷம் கிடைச்சிட்டு இருக்குது. இப்ப ஸ்கூல்ல எல்லாம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க அப்படின்னா ஸ்கூல்ல அது தனியே குழந்தைங்க பேர்ல கிடைக்குது. ஆனா ஒரு லேபருக்கு என்ன கிடைக்குதுன்னா, லேபரோட குழந்தைங்களுக்குன்னு சொல்லி லேபருக்கு தனியா கொடுக்குறாங்க. வருஷம் வருஷம் இது ஸ்காலர்ஷிப் எது வரைக்கும் அப்படின்னா ஆறாவதுல இருந்து அவங்க ரெண்டு டிகிரி முடிக்கிற வரைக்கும் வந்து உதவித்தொகைகள் கிடைக்குது.
ஓகே மேம், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இவ்வளோ திட்டங்கள் இருக்குது, அது எல்லாத்தையுமே வாங்கி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரியான சேவைகள் அப்படின்றது எல்லா மாவட்டங்கள்லையுமே கிடைக்குமா மேம்?
கண்டிப்பா தமிழ்நாடு முழுக்க.
ஸோ நீங்கள் செஞ்சிட்ருக்க இந்த சேவையில் பார்த்தீங்கன்னா இதுவரையும் எத்தனை பயனாளிகள் பயனடைஞ்சிருப்பாங்க, எவ்வளோ பேரை சந்திச்சிருப்பீங்க?
நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறு தொழிலாளிகள் வந்து இன்னைக்கு ரிஜிஸ்டர்டா நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். இது இல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆயிரக்கணக்கான தொழிலாளிகளை பாக்குறோம். ஏன்னா நம்ம பார்த்த உடனே எல்லா தொழிலாளியும் சரி அப்படின்னு அக்செப்ட் பண்றது இல்லை. ஏன்னா மோஸ்ட்லி அப்ப தொழிலாளிகளோட மனநிலை என்னன்னா, இந்த ஆயிரம் ரூபாய்க்காக யார் அலையிறது, இந்த வருஷம் கிடைக்கிற ஒரு ரெண்டாயிரத்துக்காக யார் போறது, அப்புறம் பாத்துக்கலாம், பென்ஷன் அறுபது வயசுல தானே வருது, நம்ம இருந்தா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. இப்ப அப்படி இருக்கும்போது ஒரு நூறு பேருத்த வந்து இதை பார்த்து இவ்வளவு சலுகைகள் இருக்கு, இதை பயனடைங்க அப்படின்னு நம்ம எடுத்து சொன்னாதான் அதுல ஒரு இருபது பேர் தான் அதை பயனடைகிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு வந்து நம்ம ஆயிரத்தி ஐநூறு ரிஜிஸ்டர்டு அப்படின்னா நம்ம பார்த்தது வந்து இந்த ஆயிரக்கணக்குல வந்து பார்த்திருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தொழிலாளர்களுமே இந்தந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு உங்கள் சார்பாக நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வந்து அவங்க செய்யற தொழில், நம்ம ஏன் தொழில் செய்யறோம், நம்ம நமக்கான ஒரு அங்கீகாரம் இருக்கு அப்படிங்கறது ஒவ்வொரு தொழிலாளியும் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசாங்கம் வந்து என்னென்ன சலுகைகள் கொடுத்திருக்காங்க, எந்தெந்த தொழிலாளிக்கு என்ன கொடுக்குறாங்க, இன்னைக்கு ஒரு எஸ்சி எஸ்டி பீப்புளுக்குன்னா இது இருக்கு, பிசிக்கு இல்ல, பர்சன்டேஜ் லெவல்ல எல்லாரும் போராடுறாங்களே தவிர ஆனா அவங்களுக்கான உரிமைகள் அந்த ஒரு லெவல்ல மட்டும் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு. அது எது எதுலயும் இருக்கு, அதை எப்படி ஐடென்டிஃபை பண்றது, அதை எப்படி பயனடைகிறங்கிறது ஒவ்வொரு தொழிலாளியும் வந்து கட்டாயமா வந்து தெரிஞ்சுக்கணும்.
Super ma'am. So இதுவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பணி சார்ந்து பயணங்கள் நிறைய விஷயங்கள் பற்றி எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ உங்களை மாதிரியே ஒரு அரசு துறையில் பணிபுரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்காக செய்யணும், மக்களுக்காக நம்மளால ஏதாவது முடிஞ்சது செய்யணும் அப்படிங்கிற முதல் எண்ணம் வேணும்.
அதாவது பயன் எதிர்பார்க்காத வேலை செய்யணும். இன்னைக்கு நம்ம போனா இது பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இல்லாத வேலை செய்யணும். இப்ப நான் சொன்ன மாதிரி ஒரு நூறு பேர்த்து பாக்குற இருபது பேர் பயனடைகிறாங்கன்னா அஹ் அத்தனை பேர்த்துக்கு சொல்லி இதுதான் வர இதுதான் வந்து கேக்குறாங்க, இவ்வளவுதான் கேக்குறாங்க, அவ்வளவு பேருக்கு ஏன் நம்ம தேவையில்லை? நம்ம பேச்ச வந்து அவங்க இப்ப எண்பது பேர் வந்து நம்மள மதிக்கலன்னு அர்த்தம், அல்லது அவங்க கையில அந்த நேரத்துல வந்து அதை செய்ய சூழ்நிலைகள் ஏதாவது இல்லாம இருக்கலாம், ஒரு ஐடி ப்ரூஃப் இல்லாம இருக்கலாம், ஏதாவது சம் ரீசன் இருக்கலாம். அவங்கள நம்மள அவங்க நிராகரிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க நிராகரிக்கிறாங்க, இவங்களுக்காக நம்ம ஏன் சொல்லணும்? இவங்களுக்கான தேவையை தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம். ஆனா அவங்க அதை ரெஸ்பெக்ட் கொடுக்கல அப்படிங்கும்போது நம்ம அதை சோர்ந்து போயிடக்கூடாது. நம்மளோட நம்ம நம்ம என்ன எதை நோக்கி இலக்கை நோக்கி போறோமோ அதை மட்டும்தான் நம்ம மைண்ட்ல இருக்கணுமா தவிர நமக்கு எதிர்முனையில இருக்கிறவங்களுடைய நிலைகளை நம்ம யோசிக்கவே கூடாது. நம்ம மக்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னா அந்த மனநிலையோட மட்டுமே போகும். நம்மளால எவ்வளவு ஓட முடியுமோ அவ்வளவு தூரம் ஓடும்.
நிச்சயமா மேம். இப்போ ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணணும் அப்படின்னாலே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதுக்காகவே நிறைய படிக்கிறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க. ஸோ பொதுவாக ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரிலாம் இருங்க, இப்படிலாம் பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது ஆலோசனைகள் சொல்ல நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாங்க. இன்னைக்கு வந்து நானூறு விவோ அப்பாயின்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா டிஎன்பிசிக்கு வந்து இன்னைக்கு நாலு லட்சம் அப்ளிகேஷன் போகுது. அதுல வந்து நாலாயிரம் அப்ளிகேஷன் வந்து எக்ஸாம் அட்டன் பண்றாங்க. அதுல நானூறு பேருக்கு தான் செலக்ட் பண்றாங்க. அப்போ அப்பவும் அது பற்றாக்குறையா இருக்குதுங்கிறாங்க, மீதி பேர் இப்ப கிடைக்கலங்கிறாங்க. ஏன் அதையே போக்கஸ் பண்ணணும்? மக்களுக்கு மத்தியில வேலை செய்யறதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்கு. அரசாங்கத்தோ அரசாங்கத்தை எதிர்பார்த்தே நம்ம ஏன் செய்யணும்? நம்மளே செய்யலாமே. ஒரு அரசியல்வாதியே இருந்துதான் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு அரசாங்க அதிகாரியே இருந்துதான் மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறது கிடையாது. நம்ம செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு இருந்தாவே எல்லா வேலைகளையும் நீ நம்ம எதை செய்யறோமோ அதை தரமா செய்யலாம்.
Super ma'am. So உங்களுடைய பணி பயண அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது மறக்க முடியாத தருணங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ இதை என்னால் மறக்கவே முடியாது, உங்களுக்கு இந்த திட்டத்தை நான் வழங்கினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுடைய அனுபவத்தில் இந்த தருணத்தில் ஷேர் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
இதுல நான் பார்த்த ஒவ்வொரு மக்களுமே வந்து நான் என்னுடைய அனுபவத்துல மறக்க முடியாத மக்கள் தான். ஏன் அப்படின்னா இதை பத்தி தெரியாம இதுல ஒரு நூறு பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் ஒரு ஒரு ஆல்ரெடி அவங்க வந்து இன்னைக்கு கொடுக்குற இந்த ஆயிரம் ரூபாயால அவங்கள அந்த குழந்தைய படிக்க வைக்க போறது கிடையாது. ஆனாலும் அதை வந்து அரசாங்கம் கொடுக்கறத நம்ம சரியா பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும், நமக்காக இவங்க இவ்வளவு தூரம் சொல்றாங்களே அதை நம்ம செயல்படுத்தணும் அப்படிங்கிற மதிக்கத்தக்க கூடிய மக்கள் நிறைய இருக்காங்க.
நம்ம அதெல்லாம் வந்து நான் நாங்க ஓடுறதுக்கான மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோல் எங்களுக்கு அந்த மாதிரி மக்கள் தான். இன்னைக்கு அந்த நூ எண்பது பேர் எங்களை வேண்டான்னு நிராகரிச்சாலும் அந்த இருபது பேர் இவங்க சொன்னா சரியா இருக்குங்கிறது தான் அவங்களையும் தாண்டி அடுத்த நூறு பேர் பாக்குறதுக்கான எங்களுக்கு மிகப்பெரிய இலக்கு. அதே போல ஒரு தொழிலாளி, அறியாமையில இருக்கிற தொழிலாளி இன்னைக்கு ஒரு அரசாங்க அதிகாரி, ஒரு நான் ஒரு கலெக்டர் வந்திருக்கேன், ஒரு விஓ வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல்டுக்குள்ள போகலினாலும் இன்னைக்கு நம்ம ஒரு களத்துக்குள்ள இறங்கி நம்ம போறோம் அப்படின்னா அவங்க நம்மளை பார்த்து கைக்கு எடுத்து கும்பிட்டு வாங்கன்னு சொல்லும் போது அந்த ஒரு மதிப்பு நம்ம எவ்வளவு ஒரு பணம் கொடுத்தாலும் அதுக்கு கிடைக்காது. அதே போல அவங்க ஒரு செயல் செய்யணும் அப்படின்னா இப்ப நம்ம லேபர் வெல்ஃபேர் யூனியன் தான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். ஆனாலும் அவங்க வீட்லயே ஆகட்டும், வேற ஒரு அதிகாரி ஆகட்டும், வேற ஒரு செயல் ஆகட்டும், இன்னைக்கு நம்ம கிட்ட கூப்பிட்டு இதை நாங்க செஞ்சோம்னா சரியா இருக்குமா, இது எங்களுக்கு ஏதுவானதா இருக்குமா, இந்த இடத்துல நாங்க ஏமாறாம இருப்போமா, இந்த மாதிரி இவங்க சொல்றாங்களே இது ஏமாத்துறாங்களா இல்ல உண்மையானதா அப்படின்னு நம்ம கிட்ட ஆலோசனை கேட்கறாங்க பாருங்க. அது ரொம்ப மன நிறைவா இருக்கும். அவங்களுக்காக இன்னும் எவ்வளவு தூரம் வேணா நம்ம ஓடலாம் அப்படிங்கிறது வந்து மனசுக்கு தோணும்.
நிச்சயமா. ஸோ இதை தாண்டி உங்களுடைய பணி பயண அனுபவத்திலையுமே நிறைய சவால்களையும் சந்திச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஏதாவது சவால்கள் சந்திச்சிருக்கீங்களா? ஸோ அதை எப்படி கிராஸ் பண்ணி வந்தீங்க? அதை பற்றி ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்ப நம்ம செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா இத வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஒரு என்ஜிஓ ஃபீல்ட்ல ஸ்டார்ட் பண்ணி ஒரு யூனியனுக்குள்ள வரும்போது ஒரு களப்பணியாளரா நான் வந்து ஒரு ஒரு என்ஜிஓ ஒர்க் பண்ணி ஸ்டார்ட் பண்றேன். அவங்க அதை வந்து எடுத்து செயல்படுத்தல. ஆனா நான் களத்துக்குள்ள ஃபீல்டுக்குள்ள போய் பார்க்கும்போது அந்த மக்களோட அறியாமையில இவங்களுடைய அஜாக்கிரதையினால அந்த மக்களுடைய பலன் எதுவுமே கிடைச்சிடாம போயிடக்கூடாது, அப்ப அவங்க செய்யலின்னு அந்த வேலையை நம்ம செய்வோம் அப்படின்னு நான் இந்த வேலையை வந்து கையில எடுத்தேன். இன்னைக்கு நான் அஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்க ஒரு களப்பணியாளரா இருந்து என்னுடன் யாரெல்லாம் வழி தவறி மக்களுக்கு செய்யணும்னு வேலையை செய்ய தயாரா இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு பதினாறு களப்பணியாளர்களை ஒருங்கிணைச்சு ஒரு ஒருங்கிணைப்பாளரா நான் மாறினேன். அதையெல்லாம் செய்யறத பார்த்துட்டு ஒரு யூனியன் வந்து நீங்க இவ்வளவு தூரம் மக்களுக்காக செய்யறீங்க, நீங்க இந்த மாவட்டத்தோட பொறுப்பாளரா இருந்து வேலை செய்யுங்க அப்படின்னு எனக்கு ஒரு மாவட்ட பொறுப்பையும் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த மாவட்ட பொறுப்புல இருந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நான் செய்யறதுக்கான அங்கீகாரத்தையும் நான் வாங்கியிருக்கேன். அப்படிங்கும்போது என்னுடைய மிகப்பெரிய வந்து மக்கள் எனக்கு கொடுத்த அந்த ஒத்துழைப்பு, இந்த பணியோட நான் பட்ட அந்த அனுபவங்கள் தான் வந்து என்னை இதுக்கும் மேல போகணும், இதுக்கும் மேல ஏன் இந்த ஒரு ஏரியா மக்கள் இதே மாதிரி ஈரோடு முழுக்க இருக்காங்க, ஏன் ஈரோடு முழுக்க செய்யணும், இன்னும் இந்த தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரிதான் இருக்காங்க, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம போகணும் அப்படின்னு என்னுடைய இலக்கை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து நான் வச்சிருக்கேன்.
ஸோ நீங்களுமே நிறைய சவால்களை கடந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல வளர்ச்சி அடையக்கூடிய, அதுவும் எல்லாரோடும் சேர்ந்து வளரக்கூடிய ஒரு நிலைக்கு போயிட்டுருக்கீங்க இல்லையா? ஸோ வந்து உங்களுக்கும் நிறைய ஃபேமிலி இருக்கும், ஃபேமிலியில் வந்து நிறைய இஷ்யூஸ் இருக்கும், அல்லது நல்லது கெட்டது எல்லாமே இருக்கும். ஒரு பக்கம் வேலை இருக்குது, களப்பணியும் ஈடுபட்டிருக்கீங்க. இது எல்லாத்தையுமே எப்படி சமாளித்து கடந்து வந்தீங்க?
ஆஹ் அப்ப என்ன அப்படின்னா என்னுடைய குடும்பத்தோடைய ஒத்துழைப்பு தான் நான் இந்த இடத்துல சொல்லணும். இந்த சவால்களை சந்திக்கிறதுக்கு மிகப்பெரிய எனக்கு ஒரு உதவியா இருந்தது என்னுடைய குடும்பம் தான், என்னுடைய குழந்தைகள் தான். இன்னைக்கு அம்மா வெளியே போறாங்கன்னா அம்மா போயிட்டு வரட்டும் அப்படின்னு முகம் சுளிக்காம என் குழந்தைகள் வழி அனுப்புவாங்க. ஒரு இடத்துல போன இடத்துல வேலை லேட் ஆனாலும் ஏன் இவ்வளவு லேட் ஆச்சு அப்படின்னு கேட்காம அவங்க தேவையில்லாம பொழுத கழிக்க மாட்டாங்க, தேவையில்லாம நேரத்தை விரயம் பண்ண மாட்டாங்கன்னு என் கணவர் என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையும் என்னுடைய குடும்ப ஒத்துழைப்பு தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு வந்து இதையெல்லாம் ஆஹ் நான் என்ன சொல்றதுன்னா ஓரளவுக்கு பேஸ் பண்ணி நான் ஸ்டேபிள் ஆகி வந்திருக்குன்னா என்னோட குடும்பத்தோடைய ஒத்துழைப்பு தான்.
ஸோ ஒவ்வொரு பெண்களுடைய வளர்ச்சிக்கு பின்னாடியுமே ஏதோ ஒரு குடும்ப ஒத்துழைப்பு, யாரோ ஒருத்தருடைய ஒத்துழைப்பு நிச்சயமாக அவசியமானதாகவே இருக்கு இல்லையா? ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதுவரையும் உங்களுடைய பணி அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போது ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நம்ம முதல்ல நம்ம யாருங்கிறத நம்ம குடும்பத்தை நம்மள புரிஞ்சுக்க வைக்க வைக்கணும். நம்ம குடும்பத்தோட புரிதல் இல்லாம நம்மள அவங்க புரிஞ்சுக்கலன்னா நம்ம ஒரு பெண்கள் வெளியே போய் எவ்வளவு போராடினாலும் ஆஹ் போராட ஜெயிக்க முடியாது. அதனால குடும்ப ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நம்ம பெண் தலையில வந்து இயங்கணும் அப்படின்னாலும் நமக்கு பின்னாடி ஒரு ஆண் இருக்காங்கன்னு தான் இருக்கும். அதனால ஆணை நிராகரிச்சு பெண் தலைமையை வந்து தலை தூக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அவங்களோட ஒத்துழைப்போட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்களாலையும் ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு பெண்களும் நம்ம முடியும் அப்படிங்கிற இன்னைக்கு நம்ம ஒரு பெண்ணானவள் வந்து ஒரு பதினெட்டு இருபது வயசு வரைக்கும் ஒரு ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னா கூட தாய் தகப்பன் எடுத்து கொடுக்கறதான் சரி அப்படின்னு போடுற காலம் இன்னைக்கு பெண்களுக்கு. வெளியில போகாம அந்த மாதிரி வாழ்ற பெண்கள் தான் அதிகம். ஆனா அதே ஒரு ரெண்டு வருஷத்துல தனக்கு ஒரு கல்யாணமாயி குழந்தைங்கும் போது அந்த குழந்தைக்கு தன் தாய் தகப்பன் எடுக்கிற துணி இது நல்லா இருக்காதம்மா, இது எடு, இதுதான் என் பிள்ளைக்கு சரியா இருக்குன்னு தன்னை உயர்த்தி அந்த இடத்துல வந்து ஒரு தாய்மையா மாறுறதுக்கு ஒரு ரெண்டு வருட காலம் தான் அந்த இடத்துல தேவைப்படும். அப்படிங்கும் போது இன்னைக்கு நம்ம ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் கடந்து வாழ்ந்து வந்துட்டோம் அப்படின்னா நம்ம அனுபவங்கள் வந்து இந்த உலகத்துக்கு ரொம்பவும் தேவை. நம்ம வந்து முடங்கி வீட்டிலேயே முடங்கி கடந்துராம நம்ம ரெண்டு குழந்தைங்களை வளர்த்துனா போதும் அப்படிங்கிறது இல்லாம நம்மள மாதிரி அறியாமையில, நம்மளை விட அறியாமையில இருக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் நம்ம துணையா நின்று நம்ம மட்டும் ஜெயிச்சா பத்தாது, நம்ம கூட இருக்கிறவங்களும் ஜெயிக்கணும்னு முன்னோக்கி கொண்டு போவோம்.
ஸோ இதுவரையும் நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஒவ்வொரு நேயர்களுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளை நான் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன், வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆதிரை எஃப்எம் வந்து அஹ் மக்களுக்கு எந்தெந்த விஷயத்த கொண்டு போய் சேர்த்தனா மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைக்கும், மக்களுக்கு எதை எதை கொண்டு போய் சேர்த்தணும் ஒவ்வொரு விஷயத்தையும் தேடி தேடி வந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அதனால என்னுடைய ஆதிரை எஃப்எம்க்கு நான் வந்து ஒரு நன்றிகள் மிகப்பெரிய அஹ் கைத்தட்டல்களையும் நான் கொடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆஹ் எல்லா மக்களுமே வந்து இன்னைக்கும் எஃப்எம் கேட்டா எல்லா விஷயமும் தெரிஞ்சிரும். இன்னைக்கு டேவை பத்தி தெரியுமா, எஃப்எம் கேளுங்க. இன்னைக்கு என்னென்ன சூழ்நிலைகள் சுத்தி என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து எஃப்எம் வந்து மிக உறுதுணையா இருக்கு. எவ்வளவோ மிகப்பெரிய இடங்கள்ல இருந்தாலும் அந்த வண்டியில டிராவல் பண்ற இடத்துல அந்த இடத்துல எஃப்எம் ஓடுது, ஒரு கடை இருக்குன்னா அங்க ஒரு எஃப்எம் ஓடுது. இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் எஃப்எம்ங்கிறது இன்னமும் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. அதன் மூலியமா பட்டி தொட்டிக்கெல்லாம் வந்து மக்கள் இடத்துல ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவானதா கொண்டு போய் சேர்த்திட்டு இருக்கிறீங்க. ஆஹ் இதை எல்லாரும் கவனமா கேட்டு, கேட்டா மட்டும் பத்தாது, அதை பயனடையவும் பாருங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த அமைப்பு சாரா கட்டுமானம் மட்டும் இல்லாம ஆதிரை எஃப்எம் கொடுக்கிற ஒவ்வொரு தகவலையும் எதற்காக கொடுக்குறாங்க, அது நமக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்குங்கிறத எடுத்துட்டு தானே தனக்கு அது பயன் இல்லைனாலும் மத்தவங்களுக்கு யாருக்கு உதவுமோ அந்த பயனை அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க. அந்த எஃப்எம் நம்மகிட்ட சேர்த்துற மாதிரி நம்மளால முடிஞ்ச நாலு பேருக்கு அந்த பயனை கொண்டு போய் சேர்த்துங்கிறது நான் என்னோட மனார ஒரு அறிக்கையா கேட்டுக்கிறேன்.
நேயர்களே, நிகழ்ச்சியை தொடர்ந்து முழுமையாக கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் இருக்குது, அதை அவங்க எப்படிலாம் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய தகவல்களை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய தகவல்களை இன்னைக்கு நம்ம கூட ஷேர் பண்ண யுவராணி அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த ஏழு மூன்று ஏழு மூன்று ஏழு ஏழு ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.